யானை என்பது இந்திய கலாச்சாரம், ஆன்மிகம், இயற்கை, சமூகம் என பல துறைகளில் மிகுந்த முக்கியத்துவம் பெற்ற ஒரு விலங்கு. அதன் சிறப்புகள் பின்வருமாறு. ஒன்று. அறிவும் ஞாபக சக்தியும். யானைகள் மிகவும் புத்திசாலி விலங்குகள். நீண்ட காலம் நினைவில் வைத்துக் கொள்ளும் திறன் கொண்டவை. தங்கள் கூட்டத்தை, வழித்தடங்களை, நீர்நிலைகளை நீண்ட வருடங்களுக்குப் பிறகும் மறக்காமல் அடையாளம் காணும். இரண்டாவது, பெரிய உடல், மென்மையான மனம். யானைகள் வலிமையானவை என்றாலும் அமைதியாகவும் சாந்தமாகவும் நடந்து கொள்வது குறிப்பிடத்தக்கது. மென்மையான மகத்துவம், ஜென்டல் ஜென்ட் என அழைக்கப்படுகின்றன. மூன்றாவது, சமூக பிணைப்பு. குடும்ப பாசம் அதிகம் கொண்டவை. கூட்டமாக வாழும்போது சிறிய குட்டிகளை அனைவரும் காத்து வளர்க்கும். ஒருவருக்கு துன்பம் ஏற்பட்டால் மற்றவர்கள் அதை உணர்ந்து ஆறுதல் தரும். நான்காவது, ஆன்மீக சிறப்பு. இந்து மதத்தில் யானை முகத்துடன் காணப்படும் விநாயகர், கணேசர், அறிவு, வளம், தடைகள் நீங்குதல் ஆகியவற்றின் கடவுளாக வணங்கப்படுகிறார். யானை வலிமை, செல்வம், வளம் ஆகியவற்றின் சின்னமாக கருதப்படுகிறது. ஐந்தாவது, இயற்கை சமநிலை. காடுகளில் பெரிய மரங்களை இடித்து புதிய தாவரங்கள் வளரும் வழியை யானைகள் ஏற்படுத்துகின்றன. பலவிதமான விதைகளை தங்கள் மலத்துடன் பரப்பி காடு வளரும் பணியையும் செய்கின்றன. ஆறாவது, சின்னங்கள் மற்றும் பண்பாடு. யானைகள் ராஜவாகனமாக பயன்படுத்தப்பட்டன. தென்னிந்திய கோவில்களில் யானைகள் புனித விலங்காக கருதப்பட்டு பூஜை நிகழ்வுகளில் பங்கேற்கின்றன. இலங்கை, தாய்லாந்து போன்ற நாடுகளில் தேசிய சின்னமாகவும் உள்ளன. மொத்தத்தில் யானை அறிவு, வலிமை, பாசம், ஆன்மீகம் ஆகியவற்றின் இணைவு கொண்ட விலங்காக சிறப்பாக திகழ்கிறது.